இது பணத்துக்காக இவர் நினைச்சிருந்தாருன்னா இந்த பணத்தை வேற பெரிய ஆர்டிஸ்ட் மேல போட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கலாம். இது ஒரு மக்களையும் மண்ணையும் சார்ந்து பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் இந்த படம் வந்திருக்கு. இந்த படத்தை தயாரிக்கக்கூடிய மீண்டும் மீண்டும் சொல்ல காரணம்னா, இவர் முருகானந்த் சார் ஒரு டாக்டர். எனக்கு ரொம்ப வந்து இந்த கொரோனா டைம்ல இவர் யாருன்னே எனக்கு தெரியாது, ஒரு தயாரிப்பாளர் கூட எனக்கு தெரியாது. ஒரு இயக்குனர் மூலம் அறிமுகமாகி இந்த கொரோனா காலகட்டத்தில் நிறைய தயாரிப்பாளருடைய உறுப்பினர்கள் சிரமப்படுகிற போது உடனடியாக அவர்கிட்ட சொன்னேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 தயாரிப்பாளர்களை கொரோனாவில் அவர் காப்பாத்திருக்காரு. ஒரு 100 ரூபாய் வாங்காம காப்பாத்திருக்காரு. அப்படி ஒரு நல்ல மனிதர்களுக்கு இந்த படத்தை வெளியீடு செய்வதற்கும் என்னுடைய உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றதுக்கு தான் நான் இங்க வந்தேன். வேற எந்த நோக்கமும் இல்லை. இந்த படம் வெளியே வருவதற்கு யாரு தடுத்தாலும் அதை சந்திக்க நான் ரெடியா இருக்கேன். படம் வரும், வந்தே தீரணும்.
சார் தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க, யார் சார் தடுக்கிறாங்க?
யார் வேணா வரட்டும், அதை பத்தி கவலைப்படலை.
இல்ல புரியல எனக்கு. என்னன்னா நீங்க சொல்றீங்க தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க, எந்த படமும் ரிலீஸ் ஆகல இன்னும், எந்த படமும் ரிலீஸ் ஆகல சார்.
2020 இந்த ஆவல தேட்டர் இல்லை, கொடுக்க மாட்டாங்க.
அப்படி சொல்லுங்க சார், தடுக்கிறாங்கன்னு சொல்றீங்களா சார்? மென்ஷன் பண்ணுங்க,
ஆமா, பெரிய படம் வரும்போது தடுப்பாங்க, எல்லா படம் தடுப்பாங்க.
மென்ஷன் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமா, எல்லா படம் தடுப்பாங்க. இன்னொரு ப்ரெஸ் மீட் நடக்கும், அதில் சொல்லுவோம். ஏன்னா ஒரு நல்ல படத்தை கொண்டு போய் சேர்க்கறது தான். அண்ணன் சீமா அண்ணன் மைக்கில் கத்திட்டே இருக்கார்ல, எப்ப பாரு மண்ணுக்காக மக்களுக்காகன்னு. இந்த படத்தை பார்த்துட்டு அவர் சொல்லணும், இது ஒரிஜினல் படமா உண்மையா எடுத்திருக்காங்கன்னு. அவ்வளோ கருத்துள்ள படத்தை ஒட்டுமொத்த தமிழ் இண்டஸ்ட்ரியை சேர்ந்து கொண்டாடி இந்த படத்தை வெளியே வர்றதுக்கு போராடணும். ஒரு நல்ல படத்துக்காக தான் நம்ம முயற்சி பண்றோம். ஒரு நல்ல விமர்சன நேரத்துக்கு தான் நீங்கள்லாம் வந்திருக்கீங்க. உங்களுக்கு தெரியும் மனசாட்சி பிரகாரம் அந்த படத்தை நம்ம பார்த்தோம், உண்மையான உணர்வு இருக்கு. இதை தயாரிச்சருடைய நிலைமை பாருங்க. இது பணம் வரும்னு நினைச்சிருந்தா அந்த படம் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு நல்ல படம், நல்ல கதை, அந்த கதையை கொண்டு போய் சேர்த்தாதான் அந்த படத்துல வெற்றி அடையும். அந்த வெற்றி அடைஞ்சாதான் அந்த தயாரிப்பாளர்கள் 90
இல்ல
படம் பிரச்சனையே அதுதான், கொண்டு போய் சேர்க்க முடியல.
இல்ல
இது
இடர்பாடுகள் எல்லாமே ரிலீஸ்
சார்,
வரைக்கும் தேட்டர் கிடைக்கல.
ஆகணும்.
கதை வரி படம் சூப்பரா இருக்கு சார்.
இருங்க, அவர் கேட்கிறாரு, இது வரைக்கும் தேட்டர் கிடைக்கல, யாருக்கிட்ட போய் கேட்கறது? ஒரு நல்ல படத்துக்கு 100 தேட்டர் கிடைக்கணும்ல, கிடைக்கல,
ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஆக்ஷன் படத்துக்கும் மற்ற இடங்களுக்கும்
கிடைக்கல. எல்லாத்துலயும் சிரமம் இருக்கு. கொண்டு போய் சேர்க்கறதே வித்தா தானே. முன்னாடி எல்லாம் பூஜை போடும்போது படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க, வருவாங்க.
அதுக்கு உங்களுடைய விமர்சனங்கள்
நீங்க ஆர்டிஸ்ட் வேல்யூ இருக்கு சார் படத்துல, படத்துல ஆர்டிஸ்ட் வேல்யூ இருக்கு, எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க சரிங்களா? நீங்க அப்துல்லா போய் அப்ரோச் பண்ணலாம். நீங்க தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க மென்ஷன் நீங்க தான் சார் சொன்னாங்க இல்ல சார், நீங்க தான் இப்ப நீங்க ப்ரொடியூசர்
யாரு அப்ரோச் பண்ணோம்? யாரு போய் பண்ணணும்? ஒரு படத்தை, ஒரு உதாரணம், ஒரு படம் தயாரிப்பு முன்னாடி படம் பூஜை போட்டாவே ஒவ்வொரு ஏரியால இருந்து விநியோகஸ்தர் வந்து படத்தை ஆரம்பிக்கும் போதே கேட்பாங்க. இப்ப 10 வருஷமா அதெல்லாம் கிடையாது, ஆக்டரே இல்லை.
சார். அது ஆக்டர் வேல்யூ ஒன்று இருக்குல்ல சார்.
ஆக்டரே இல்லாத போச்சு.
நான் ஃபர்ஸ்ட் படம் எடுக்கும்போது ஆக்டரே கிடையாது. 9 ஏரியா வித்துட்டோம். படம் எடுக்கும் போதே வித்துட்டோம். படம் 2வது நாள்ல சன் டிவியில் விற்கிறோம். இப்ப வாங்குறதுக்கு யாரு கிடையாது, ஒரு படத்துக்கு ஆள் கிடையாது
அப்பெல்லாம் ஷாப்பிங் மால் இல்ல சார். அப்பெல்லாம் வந்து நிறைய மால்ல வந்து தேட்டர்லாம் இல்லை. அப்பெல்லாம் வந்து சின்ன சின்ன தேட்டர் தான் இருந்தது. அப்போ வந்து எல்லா படத்தையும் வந்து 1 வீக் 3 டேஸ்ல வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ வந்து அது முடியாது, உங்களுக்கே தெரியும். ஒரு டிக்கெட் 120 ரூபா கொடுத்து வராங்க, 200 ரூபா கொடுத்து வராங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க போய் உள்ள உட்காருவாங்க. உள்ள போனா 2000 ரூபாய் ஆயிட்டு மட்டும் ஒரு ஃபேமிலிக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் சார் வருவாங்க. நீங்க தடுக்கிறாங்க தடுக்கிறாங்கன்னு சொல்றது
சார்.
இல்ல சார், ஒண்ணும் இல்ல, நீங்க டைவர்ட் ஆகாதீங்க.
இல்ல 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 டைவர்ட் ஆகணும் இல்லை, அவர் கேட்கறதுக்கு சொல்லிடுவோம்.
ஒரே ஒரு விஷயம் என்னன்னா,
ஒரே ஒரு விஷயம்தான், 154 ஸ்க்ரீன் இருக்கு மால் தேட்டரு. 154 ஸ்க்ரீன்லையும் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகிற படங்கள் பெரும்பாலுமா ரிலீஸ் ஆகுறதில்ல. அந்த வாரத்தில் நம்ம நினைக்கிற தமிழ் படம் தான் 4 படம் ரிலீஸ் ஆகுதுன்னு, மலையாள படம் ரிலீஸ் ஆகுது, கன்னட படம் ரிலீஸ் ஆகுது, ஹிந்தி ரிலீஸ் ஆகுது. இதுக்கெல்லாம் ஸ்க்ரீன் ஒதுக்கும் போது இங்கே மெஜாரிட்டி மால் தேட்டர் எல்லாமே ஹிந்தி படம், இங்கிலீஷ் படங்கள் ஓடுது.
அது ப்ரொடியூசர் கவுன்சில் இன்ஃபார்ம் பண்ணலாம் சார்.
சரி, அதை தடுக்க வேண்டியது சங்கம் தானே.
இதுக்கு ஏன் உங்ககிட்ட சொல்றோம்னா, மீடியா நீங்க தான் இந்த நல்ல படத்தை கொண்டு போய் சேர்க்கணுன்றதான்.
சார் நாங்க எடுத்து சார் எல்லா படத்தையும் நாங்கள் எடுத்து தான் சார் போறோம். சரி, இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயம், ஒரு கான்ஃபிளிக்டான விஷயம் வந்து நீங்க வந்து ப்ரொடியூசர் நீங்க போட்டு எடுத்துன்னு போனீங்கன்னா, டேரக்டர் யூனியன்ல எடுத்துன்னு போனீங்கன்னா அதுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும். சரிங்களா? இப்போ எங்ககிட்ட நீங்க சொல்ற இல்ல சார், எங்ககிட்ட நீங்க சொல்றீங்க, நாங்க பப்ளிஷ் பண்ண
கொண்டு போயிட்டு தான் இருக்கு, தொடர்ந்து கொண்டு போயிட்டு தான் இருக்கு, கொண்டு போகல இல்ல,
சார் ஒரே ஒரு விஷயம்,
தான் போறோம்.
கொண்டு
சரிங்களா
இல்ல எங்களோட இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, அதாவது ஒரு ஆக்ஷன் படத்துக்கு, ஒரு த்ரில்லர் படத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து நிறைய வாய்ப்புகள் உடனே வந்து தியேட்டர் வந்து ஃபில் ஆயிருது. பட் என்னன்னா இந்த சப்ஜெக்டை வந்து ரொம்ப போல்டா எடுத்து மக்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை வந்து கொண்டு போய் நம்ம கொடுக்கும் பொழுது இந்த சப்ஜெக்ட் வந்து கொஞ்சம் தொய்வு மற்ற விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனா கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா வகையான மக்களுக்கும் தேவையான ஒரு ஆண், ஒரு பெண், ஒரு வயதானவர், குழந்தைகள் எல்லாத்துக்கும் தேவையான கண்டென்ட் இந்த படத்துல இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அர்பனைசேஷன்னால இன்னைக்கு எவ்வளவு வந்து விவசாயம் வந்து குறைஞ்சிருச்சு, விவசாயிகள் வந்து குறைஞ்சு போயிருக்கிறாங்க. அதுக்கடுத்து மண்ணுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்டிவிட்டி அதிகமாயிடுச்சு. அதுக்கடுத்து கார்பரேட்டினுடைய இது அதிகமாயிடுச்சு. இன்னைக்கு வெங்காயம், தக்காளி இந்த விலைகள்லாம் வரும் பொழுது விலை அது ஏறி போச்சுன்னு சொல்றாங்களே ஒழிய இன்னைக்கு வந்து மக்களுடைய
சார்? நீங்க கார்பரேட் பண்ண சொல்றேன், அதுவும் ஓடிடிலாம் கார்பரேட் தானே சார்?
இருக்கட்டும், நான் சொல்றதை கொஞ்சம் நான் என்ன சொல்ல வர்றேங்கிறது.
இல்ல, நீங்க சொல்றது எங்களுக்கு நல்லாவே புரியுது சார். நீங்க சொல்றது நல்லாவே புரியுது.
எஸ் சார், எஸ்.
என்னன்னா இப்ப நீங்க இங்க வந்து சொல்றது வந்து நாங்க
இல்ல விவசாயத்தை அதிகப்படுத்தல, விவசாயம் அதிகமாகல.
இல்ல, நான் கண்டென்ட்டை பத்தி ஒண்ணுமே சொல்லல.
எஸ்.
இல்ல கார்பரேட்
தேட்டர் கிடைக்கலன்னா நீங்க சங்கம் மூலமா ட்ரை பண்ணலாமே, அதை ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கிறோம்.
சங்கத்து மூலம் நடந்துகிட்டு தான் இருக்கு, நடக்காமலாம் இல்லை.
ஒரு நல்ல படத்தை யாரும் தடுக்கிறது இல்லை சார்.
அதை மீறி போட எந்த சங்கமும் நிக்காதுங்க.
நான் ஒரு படத்தை வந்து எடுத்த படம் மதகஜ ராஜா இல்லையா?
உதாரணம் ஒண்ணே ஒண்ணு, எந்த சங்கமும் யாரையும் காப்பாத்தி கொடுக்க நிக்காது.
நல்ல படத்தை நாங்க ஆதரிக்கிறோம், மக்கள் ஆதரிக்கிறாங்க.
படம் எடுக்கிற ப்ரொடியூசர் தான் சிரமத்தில் இருப்பாங்க.
அது நாங்க சொல்றோம், நீங்க வந்ததுல தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க, யார் தடுக்கிறாங்க?
எந்த ப்ரொடியூசர் வந்து சங்கம் நின்று படத்தை ரிலீஸ் பண்ணோம்?
சார் நீங்க கவுன்சில இருக்கீங்க.
நீங்க சங்கம் மூலம் தான் உங்களுக்கு பேசணும், வேற என்ன செய்ய
அப்படி கிடையாது. சங்கம் முயற்சி பண்ணால் ஒரே நாள் மாற்றத்தை உருவாக்க முடியாது.
நாங்க தேட்டருக்காரங்க
இன்னைக்கு மதகராஜா, இரு டாக்டர் ஒரு நிமிஷம், மதகராஜான்னு ஒரு படம் இத்தனை வருஷம் இந்த சங்கம் நினைச்சா ரிலீஸ் பண்ண முடிஞ்சிருக்கும்ல.
இல்ல சார், இல்ல எங்களோட இன்டென்ஷன் என்னன்னா சார்,
அது மீறி யார் ரிலீஸ் பண்ணார்? சுந்தர்சி வந்து நின்னாரு. 12 வருஷம் பழைய படம் தூக்கி போடுப்போம், எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் அந்த படம் ஹிட்டாச்சு. காரணம், ஒரு படம் வெளியே வந்தாதான் அதனுடைய வெற்றியை டிசைட் பண்ண முடியும். அதை வெளியே வரத்துலேயே 1000 சிரமங்கள் இருக்குன்னு தான் திரும்ப திரும்ப சொல்றோம். இந்த படத்துக்கு மட்டும் இல்லை, தொடர்ந்து படங்களுக்கு இருக்கு. அப்ப இந்த நல்ல படத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை.
உங்களுடைய அதான் எங்களோட ரெக்வஸ்டா அதை வைக்கிறோம்.
அதை தான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட் சொல்றோம், வேற எதுவுமே சொல்ல.
இது வந்து டிபேட்காக இல்ல.
தேட்டர் கேட்க வேண்டியது நீங்க உங்க பொறுப்பு, நீங்க தான் கேட்கணும்.
இல்ல சார், இப்போ நீங்க இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் ஒன்று வச்சிருக்கோம் சார். இந்த பிரஸ் மீட்ல நீங்க எழுதுறத வச்சு எங்களுக்கு ஒரு 50 தியேட்டர்
இன்க்ரீஸ் ஆகும்,
சார் படம் வந்து
வந்திருக்கு. இல்ல 50 தியேட்டர் வந்திருக்கு
இன்க்ரீஸ் ஆகும்.
சார், நான் என்ன சொல்றேன்னா, படம் வந்து நல்ல படம் சார், நல்ல கதை, இப்போதைக்கு தேவையான கதை.
sir. Yes sir, thank you. Yes sir,
sir நீங்க பாத்தீங்கன்னா அரசாங்கம் வந்து எல்லா நிலத்தையும் ஆக்கிரமிப்பு பண்றாங்க.
yes
so அதை வச்சு நீங்க படம் பண்ணிருக்கீங்க, நல்ல படம் சரிங்களா?
yes, thank you.
அதை வந்து நாங்க நல்லா எழுதுவோம்.
Okay.
நீங்க வந்து சொல்ற விஷயம் வந்து தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க தடுக்கிறாங்கன்னு 4-5 பேர் தடுக்கிறாங்க.
இல்லை
ஸோ வந்து அதை நீங்க மென்ஷன் பண்ணாதான் யார் தடுக்கிறான்னு தெரியும்.
இல்ல தடுக்கிறதுங்கிறது இல்ல சார், இல்ல தடுக்கிறதுங்கிறது இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறது.
சார் இருங்க டாக்டர், அவர் சொல்லிடலாம், விலக சொல்ல. ஒவ்வொரு படத்துக்கும் தடுப்பு இருக்கு, இந்த படத்துக்கு இல்லை. நான் படம் எடுத்தா சுதந்திரமா 200 தேட்டர் போடுறேன்னு பாக்குறேன். எனக்கு கிடைக்கலன்னா என்ன தடுப்பு தானே அது?
சார் இப்ப நான் என்ன இல்ல சார், நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப மலையாள இண்டஸ்ட்ரியும் இருக்கு, தெலுங்கு இண்டஸ்ட்ரியும் இருக்கு, ஹிந்தி இண்டஸ்ட்ரியும் இருக்கு சரிங்களா?
தடுப்பு யார் தடுப்பாங்க?
அங்க போய் தமிழ் படத்தை வந்து ஒரு படத்தை வந்து மெயினா ரிலீஸ் பண்ண முடியல. ஆனா வந்து அவங்க படத்தை இங்க ரிலீஸ் பண்றாங்க. அது யாரோட தப்பு?
யாருடைய தப்பு? நீங்க தான் எழுதணும்.
நீங்க தான் ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்கீங்க.
ப்ரொடியூசருக்கு அது சம்மந்தமே இல்லை, யாருமே டிசைட் பண்ண முடியாது.
சரிங்க சார். அப்ப
தமிழ்நாட்டில் நீங்க சொல்றத நல்ல பாயிண்ட்டுக்கு வந்துறீங்கல்ல, நம்ம போய் தெலுங்குல போய் ரிலீஸ் பண்ண முடியுமா தமிழ் படத்தை?
தேட்டர் யூனியன் அதுதான் சார் பண்ண முடியாது.
கன்னடத்தில் ரிலீஸ் பண்ண முடியுமா?
சரி,
திருமணி சார், ப்ரொடியூசர் கவுன்சில் தான் படம் எடுக்கிறீங்க, நீங்க தான் படம் எடுக்கிறீங்க.
படம் டிசைட் யாரு?
இல்ல இல்ல, நீங்க தான் டிசைட் பண்ணணும். படம் யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கணும் நீங்க தான் டிசைட் பண்ணணும்.
யாரு
இல்ல அந்த ஒரு
அது டிசைட் பண்ண? ப்ரொடியூசருக்கும்
இல்ல சார்,
நிலை இப்பொழுது இல்ல.
தியேட்டருக்காருக்கும் டிசைட் பண்ற உரிமை இல்லை.
படம் எடுக்க ப்ரொடியூசர் நம்ம நம்ம தான் டிசைட் பண்ணணும்.
இல்ல சார், இப்ப அந்த ஒரு நிலைப்பாடு இப்ப இல்ல.
இப்போ நல்ல கண்டென்ட்டு
நீங்க தெலுங்குக்காரன் வரா கன்னடக்காரன் வரான்னா எல்லாத்தையும் வாழ வச்சுட்டு தான் இருக்கு. நம்ம எடுக்கிற இல்ல சார், நம்ம அப்ப ஏன் நம்ம நீங்க கேட்க மாட்டீங்க கவுன்சில்ல?
எல்லாரும் வாழ வைக்கிற, நம்மள வாழ வைக்கிறது யாரு? கவுன்சில் கேட்டு தாங்க இருக்கும், கேச கேட்காம இல்லை.
எங்க சார் கேட்கறீங்க?
இப்போ ஒரு நல்ல படம்ன்றது எப்படி டிசைட் பண்ணுவோம்?
சரி, இப்ப சப்ஜெக்ட் நம்ம வந்து நம்ம படத்தினுடைய சப்ஜெக்ட் வந்துட்டு அதுக்கு அடுத்து
மக்கள் கொண்டு போய் சேர்த்தா நல்ல படம்.
இல்ல சார், ஒரு சின்ன டவுட்.
பேச
சொல்லுங்க.
இப்போ முரளி சாரோட படம் ரிலீஸ் ஆக போகுது 24.
ஓகே.
எத்தனை தேட்டர் வாங்கியிருக்காரு? அவர் தயாரிப்பு சங்க தலைவர், அதுக்காக கரெக்டா சொல்லுங்க.
அது இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே டிசைட் ஆகல.
எப்படி டிசைட் ஆகும் நீங்க சொல்லுங்க.
அது வந்து புதன்கிழமை நைட்டு வரைக்கும் அப்படிதான் இருக்கும்.
அப்ப ஆக்சுவலா அவர் தான் சொல்றீங்களா நீங்க தடுக்கிறாங்க தடுக்கிறாங்கன்ட்டு?
இப்போ ஓடுற படம் ஓடிச்சுன்னா கொடுக்க மாட்டாங்க.
யாரு
ஓடுற படம் ஓடிச்சுன்னா
ஆபீஸ்
எக்ஸிபியூட்டர்
கிடைக்காது தேட்டரு.
இல்ல அப்படி
இருக்கிற தேட்டர் வச்சு தான் ரிலீஸ் பண்ணோம்.
இல்ல, எக்ஸிபியூட்டர்
அவர்
சார்.
சார்
வந்து நீங்க தான் இது பண்ணணும்.
இருக்கிறாங்க.
தெளிவுபடுத்தலாம், வாதம் தான், ஒண்ணும் கிடையாது.
சொல்லுங்க, ஆர்வம் தான்.
எக்ஸிபியூட்டர் வந்து நீங்க தான் டிசைட் பண்ணணும். இந்த தேட்டர் நான் தானே படம் தரேன், அப்ப நீங்க டிசைட் பண்ணுங்க, கவுன்சில டிசைட் பண்ணுங்க.
இங்க பண்ண முடியாது. இங்க அப்படிதான் இல்லை, தமிழ்ல இல்ல, தமிழ்நாட்டுல அப்படி இல்லை.
எப்படி சார் பண்ண முடியாது? அப்ப எப்படி சார் சின்ன ப்ரொடியூசர் வாழ்வாங்க?
டிசைட் பண்ற அளவுக்கு யாரும் இல்லை.
இல்ல
சார்
கவுன்சில் நீங்க பேசுறீங்க,
கவுன்சில் மெம்பர் இல்ல,
அவர் டிஸ்ட்ரிபியூட்டர்.
நீங்க கவுன்சிலர் தானே இருக்கீங்க.
நீங்க
நான் தயாரிப்பு சங்கம் தான் டிசைட் எடுக்குன்றீங்க.
ஈசி மெம்பர், நீங்க ஈசி மெம்பர் நீங்க சொல்லுங்க.
ஈசி பேப்பர் என்ன பண்ணலாம்?
இவர் இல்ல டாக்டர்,
ஒரு படம் எடுக்கிற ப்ரொடியூசர் சம்பாதிக்க முடியுதா சார்?
சம்பாதிக்க முடியல.
இல்ல டாக்டரை பத்தி சொல்றீங்களா, நல்ல
முடியுதா சார்? ஏன் சார் நம்ம கவுன்சிலுக்கு தலையிட மாட்டேங்குது அதுல?
ஆமா,
தயாரிப்பாளர்னு சொல்றீங்க, அவர் தயாரிப்பாளர் இருக்கார்ல, அப்ப நீங்க சொல்லுங்க இந்த படத்துக்கு எனக்கு
சார் சார்
ஏன்
இந்த தேட்டர் கொடுங்க, நீங்க பேசுங்க.
அடுத்து
உங்களுக்கு பிரச்சனை வந்துருது சார்.
அதுதான் சொல்ல வரோம்.
போயிடலாம் சார்.
இல்ல இல்ல, அதுதான் சொல்ல வரோம்.
திருமலண்ண திருமலை சார், உங்களுக்கு பிரச்சனை வந்துருதுல்ல
இருங்க டாக்டர், ஒண்ணு இல்லை, அவருக்கு சொல்லுவோம். இதை தான் சொல்ல வரோம். ஒரு நல்ல படத்துக்கு எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா யாரு தடுத்தாலும் அந்த படம் சூப்பர் ஹிட் ஆயிடும்.
ஆமா, அந்த ரிக்வஸ்ட் அந்த அதுதான் அந்த நாட்டே அதுதான், வேற எதுவுமே இல்ல. நீங்க நிறைய
நாட்டே அதுதான். இங்க யாரு
சார்?
எழுதுனீங்கன்னா நல்லா எழுதணும்.
தடுத்தாலும் தேட்டர் கொடுக்கலையா,
இந்த படத்தோட டைரக்டர் எங்க சார் இருக்காரு?
படம் ஓடிச்சேன்னா ஆட்டோமேட்டிக்கா போகும்.
டைரக்டர் கூப்பிட்டு கேளுங்க. டைரக்டர் கூப்பிட்டு கேளுங்க.
டைரக்டர்.
டைரக்டர் வாங்க.
ஏன் சார் டேரக்டர் தனியா
இல்லண்ணே, உங்களுக்கும் பிரச்சனை வச்சா இல்லையா? உங்க படத்துக்கு பிரச்சனை வச்சா இல்லையா?
எல்லா படத்துக்கும் வருது.
அதுதான் ஏன் கவுன்சில் வந்து அதை இது பண்ண மாட்டீங்கன்னு கேக்குறேன்.
எல்லா படத்துக்குமே பிரச்சனை இருக்குங்க. ஒரு படத்துக்கு இல்லை, எல்லா படத்துக்கும் பிரச்சனை. விடுங்க விடுங்க விடுங்க, உள்ள வாங்க.
நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க.
எல்லா படத்துக்குமே இருக்கு.
சார்? இல்ல எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க எல்லாம் பேசுறீங்க, ப்ரொடியூசர் பேசுறாங்க, நீங்க வந்து கெஸ்டா வந்துருக்கீங்க, நல்லா பேசுறீங்க. ஒரு டேரக்டர் போய் தனியா நிப்பாட்டி என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாம்?
இல்ல, தனியா நிப்பாட்டவே
இல்லை, அவரு கூப்பிட்டாச்சு.
இல்ல அவர் நின்னாரு, பாத்தோம் நாங்க.
இல்ல. இல்ல, வந்தது லேட்டா, வந்தது லேட்டா.
லேட்டா வந்தார் சார். சார் அவர்
நீங்க வந்து ஒரு ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டுங்க. நீங்க உங்களுக்கு ஏதாவது கற்றுக் கொடுக்குறோம், நீங்க தானே அழகா பண்ணிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
படம் சூப்பரா இருக்கு படம்.
ம்
நீங்க போய் சென்டர்ல
கொஞ்சம் வாங்க, உள்ள வாங்க.
பேசுங்க.
பூர்வ டைரக்டர் நான் தான் சார். இந்த படம் வந்து உருவாக்குறது ரொம்ப கஷ்டப்பட்டோம். எல்லா வேலையும் நல்லா எல்லா ஆர்டிஸ்ட் செலக்ட் பண்ணி நல்லபடியாக பண்ணோம். பண்ணி முடிச்சு இது வந்து எப்படியாவது நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். இது நான் என்ன சொன்னால் அது கிடையாது. படம் பார்த்துட்டீங்க, இந்த படம் வந்து நல்லா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
கரெக்ட்.
பிடிச்சிருந்தா கம்பல்சரி இந்த படத்தை போய் சேருங்க. என்னுடைய தயவு செய்து எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணணும். இது உங்கள் சப்போர்ட் தான் மட்டும்தான் இந்த படம் சேரும்.
இல்ல ஏன் சார் ஒதுங்கினீங்க நீங்க?
லேட்டா வந்தார்.
ஒதுக்கிட்டாங்க சார்.
ஏன் இப்ப நீங்க தான் கதை, திரைக்கதை, வசனம்.
ஆக்சுவலாக வந்து இந்த படத்தை இவங்க சொல்ல, நான் சொல்லிட்டேன் தான் மட்டும்தான்.
இல்ல அது பேர்ல வந்து டேரக்டர் பை தான் போட்டிருக்காங்க, வேற எதுவுமே போடவே இல்லை.
ஆமாம், அது கேட்டோம். இல்லை நம்ம டிசைன் மாற்றி போட்டாங்க.
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு.
அதே போல் என்ன நான் எல்லாம் படத்தை முடிச்சு கையில் கொடுத்து வந்துட்டேன். எங்களுக்கு சின்ன பிரச்சனை. இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து அதான் பிரச்சனை.
இப்போ பிரச்சனை சால்வ் ஆயிட்டா சார்?
இப்போ ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க, ஒரு ப்ரீ ஷோ போடுறாங்க, ப்ரீ ஷோ போடுறாங்க. அது என்னை ஒரு வாரத்தை கூப்பிடல, ப்ரொடியூசர் இன்ன வரைக்கும் கூப்பிடல. இப்போ யாருன்னா பிஆர்எம் கூப்பிட்டதுனால வந்திருக்கேன் நான்.
இல்ல
இயக்குனர் வந்து ஒரு ப்ரொடியூசர் கூப்பிடணும் என்ன சார் அர்த்தம்?
ஒரு நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன். இயக்குனர் வந்து என் படத்தை கை வைக்கிறீங்க யார்? நான் சமூகத்தோட ஒர்க் பண்ண சொல்ல, இனி எழுதி கொடுக்கல, எந்த விஷயம் பண்ணல, எனக்கு கொடுக்க அமௌண்ட் வரல.
டேரக்டர் இருக்கீங்களா?
டேரக்டர் ஒன்று கேட்டாங்க, எல்லாத்தையும் வெயிட் பண்ண
சார், எல்லாம் வச்சு பேசி முடிச்சாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு சார்.
நான் பேசுறேன், வெயிட் பண்ணிட்டோம். எல்லா விஷயம் சொல்லியாச்சு. சொல்லி டைரக்டர் பேர் எல்லாமே எல்லா யூனிட் கேளுங்க. இது வரைக்கும் என் மேல ஒரு சின்ன தப்பு கொடுக்காது. உங்க செஞ்ச எல்லாம் தப்பு தான். ஒரு டைரக்டர் மீறி கை வைக்கலாமா? டைட்டில் சாங் பாத்தீங்க நீங்க?
இல்ல, கை எதுவுமே கை
இல்ல சார், இல்ல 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 நான் இல்ல இல்ல சார், நான் என்ன கேக்குறேன்னா, ப்ரொடியூசர் வந்து டிசைட் பார்ட் சரிங்களா?
இல்ல வெயிட் பண்ணு. இல்ல டைட்டில் சாங். ஆமா ஆமா.
இப்போ வந்து நீங்க படம் எடுத்துடுறீங்க, ஆனா வந்து கண்டிப்பா ஒரு டேரக்டர் வந்து சார் தம்பி, சார் தம்பி அண்ணா ஏதோ ஒரு விஷயம் சொல்லி இந்த விஷயம் கட் பண்ணுங்க, கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு, நல்லா இல்ல ஏதோ சொல்ல வாய்ப்பு உண்டு.
கேட்கலாம் உண்டு. கேட்க நான் கேட்க தயார்.
சரி, அப்படி பண்ணலாம் சார், தப்பு இல்லைல்ல.
அது கேட்கல, அது கேட்கல.
இல்ல இல்ல, ஒரே விஷயம் சார்.
படம் சொல்லி முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் படம் முடிச்சு நான் போயிட்டேன்.
இல்ல அவர் சார், அவர் நீங்க பேசுங்க.
முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல் படம் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். நான் பண்ண படத்தை இன்னொரு இடத்த போட்டு மிக்ஸ் பண்ணலாமா? ஏன் பெருமிஸ் இல்லாமா?
என்ன என்ன என்ன
நான் பண்ண படத்தை இன்னொரு இடத்த மிக்ஸ் பண்ணலாமா? எனக்கு தெரியாம.
Mixing okay.
Mixing okay, வேற டேரக்டரா?
அப்ப எடி
யாருன்னு தெரியாது, சொல்ல வேணாம், அப்புறம் சொல்லிக்கிறேன். பண்ணிட்டாங்க.
இல்ல, யாருமே டைரக்டர் இல்ல.
சார்,
சொல்லு சொல்லு.
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம்.
சபன் வந்துட்டா பேசிதான் ஆகணும்
நான் சொல்லிடுறேன்.
இல்ல பேச்சு அவரு
சரிங்களா? சபன் வந்துட்டா பேசிதான் ஆகணும்
ஒரு நான் ஆசை டேரக்டர் இருக்கேன் சார். நான் ஒரு டேரக்டர், நீங்க ஒரு டேரக்டர் வச்சுக்கோங்களேன். டேரக்டர் படம் பண்ணிருக்கீங்க, மிக்ஸ் யார் பண்ண வேண்டியது?
சார்.
ஓகே, நான் பண்ணிருக்கல. அவுட் யார் எடுக்கணும்?
எல்லாம் நீங்க தான் பண்ணி கொடுக்கணும்.
ஃபர்ஸ்ட் காப்பி நீங்க தான் தரணும்.
டி பிக்சர் இருக்குல்ல, டி இல்லை பண்ணல, அந்த பண்ண நான் கேளுங்க.
எல்லாமே இவரு தான் பண்ணி தரணும்.
மிக்சிங் எங்க பண்ண கேளுங்க,
சரி, இப்போ நீங்க சொல்லுங்க சார்.
இல்லை ரைட் சார், ஒரு
மிக்சிங் எங்க பண்ண கேளுங்க.
சார் படம் நல்ல படம் சார், நாங்க எதுலயும் குறை சொல்லல சரிங்களா?
இல்லை இல்லை எஸ் ஓகே
நிறைய ஆர்டிஸ்ட் வச்சு நல்ல வேல்யூவா எடுத்திருக்கீங்க, நல்ல சப்ஜெக்ட் சரிங்களா?
ஓகே.
இப்ப நீங்களே வந்து என்ன சொல்றீங்க, விவசாயத்தை வந்து முன்னெடுத்து போகணுன்றீங்க சரிங்களா? அப்புறம் வந்து பின்னாடி இருக்கிற ஜென்ரேஷன்ல முன்னாடி எடுத்து வரணுன்றீங்க. ஆனா வந்து இப்ப இருக்கிற டேரக்டரே நீங்க வந்து தள்ளி வச்சு பாக்குற மாதிரி ஒரு விஷயம்.
இல்லை சார், தள்ளியெல்லாம் வைக்கல. என்ன விஷயம்னா, இந்த படத்தினுடைய பணிகள் எல்லாமே வந்து நல்லபடியாக நடந்துச்சு. வெளியூர் படப்பிடிப்புகள் நடந்துச்சு. அந்த படப்பிடிப்புகளுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா டப்பிங் நடந்துச்சு. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 5.1 மிக்சிங், அதுக்கு அடுத்தது டிஐ கரெக்ஷன், கலர் கரெக்ஷன்லாம் நடந்துச்சு. இதில் என்ன அப்படின்னா, டேரக்டரை பொறுத்த வரைக்கும் இது வந்து நான் இப்போ வந்து இது வெளியில் வந்ததுனால நான் ஓப்பனாக சொல்கிறேன். எனக்கு 5 வருடங்கள் ஆயிடுச்சு படம் எடுத்து. குரங்கு கையில் பூமலைன்னு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்தினுடைய டைரக்ஷனுக்கு பிறகு 5 வருஷம் ஆச்சு. இப்படியே நின்றுட்டு இருந்துச்சுன்னா நான் வந்து என்னுடைய ப்ரொஃபஷனை விட்டு நான் ஃபீல்ட் அவுட் ஆயிடுவேன் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து வந்துச்சு. ஸோ அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை வந்து பண்ணித்தரேன், எனக்கு சேலரியே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது வந்து என்ன சொல்கிறது, அக்ரிமெண்ட்டு எந்த அமௌண்ட்டும் மென்ஷன் பண்ணாமல் கையில் போட்டு கொடுத்துருக்காரு. கேளுங்க,
அதை தாம கொண்டு வந்து சொல்லுங்க. நான் ஒரு சொல்லி அதை எடுத்து வர சொல்லுங்க.
சார்
இன்னும் நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
இந்த இங்கேயே இருக்கு.
இல்ல சொல்றேன், இருக்கு, நான் சொல்லிடுறேன்.
சார் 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 தயவு செஞ்சு
இல்ல சொல்லிடுறேன், இல்ல சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன்.
Right right,
தயவு செஞ்சு கான்டெஸ்ட் வேணாம்.
நான் இல்ல நான் சொல்லிடுறேன்.
ஒரு நல்ல படம் வந்திருக்கு, தயவு செஞ்சு.
இல்ல இல்ல நான் சொல்லி கான்ஃபிடன்ஸ் கிடையாது, சொல்லிடுறேன். இல்ல நான் சொல்லிடுறேன்.
நல்ல படம் சார் சரிங்களா?
நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
நல்ல படத்தை வந்து தெளிவுபடுத்த நல்ல விஷயம் தானே சார்.
நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
எஸ்.
இல்ல நான் ஒரு விஷயம் சொல்றேன். இல்ல ஒரே விஷயம் தான். இல்ல ஒரு விஷயம் இந்த இடத்துல சொல்லிடணும்.
இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இல்லை ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
என்னன்னா இவர் வந்து ஒரு இல்ல நான் சொல்லிடுறேன், பிறகு இல்ல நான் சொல்லி இப்ப நீங்க பேசினேன். இல்ல நான் வந்து ஒரு விஷயம் பார்த்தேன்.
சார் இல்ல சார், நான் உங்ககிட்ட கேட்கறேன் சார். ப்ரொடியூசர் லாஸ் வந்து ப்ரொடியூசர் தான் சார்
கூப்பிடுறேன்
ஆமா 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 நிப்பாட்டுறதுக்கு அட்டாச் காமிச்சு
சரிங்களா? ப்ரொடியூசர் லாஸ் ப்ரொடியூசர் தான். 5 வருஷமா நீங்க படம் நிப்பாட்டி இருக்கீங்க. அப்ப வந்து யாருக்கு லாஸ் சார்?
இல்லை ஆமாம் சார், சார் வேணாம் சார், வேணாம், ஒரு நிமிஷம்
ஒரு நான் சொல்லிடுறேன். என்ன சொல்றேன்னா இந்த இல்ல இல்ல வேணாம்
sir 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 director
please.
சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன்.
இல்லை இல்லை
sir sir ஒரு நிமிஷம் கம்முனு சார், ரெண்டு பேரும் கம்முனு sir.
5 வருஷத்துக்கு 1 கோடி ரூபாய்
Sir sir brother
சார், ஒரு நிமிஷம்.
நான் சொல்லிடுறேன், அதுக்கு அர்த்தம் சொல்லிடுறேன்.
brother ஒரு பிரதர் இருங்க இருங்க, இங்க பாருங்க, ஒரு நல்ல படம் வந்திருக்கு. இந்த படம் வெளியாக போகுது. இவங்க ரெண்டு பேருடைய இஷ்யூ இயக்குனர் சங்கத்திலும் தயாரிப்பாளர் சங்கத்துல இருக்கு. அங்க பேசி சுமூகமா இல்லைங்க
சார். ஒண்ணு நீங்க தான் சார் சொன்னீங்க அங்க
ஆமாம், எஸ்,
சார்.
போய் எந்த பிரயோஜனம் கிடையாதுன்ட்டு.
சார் இது வேற
ஐயா
நீங்க தான் சார் சொன்னீங்க.
பிரச்சனை சார், அவங்க பேசுறது வேற பிரச்சனை, அது அவங்க பர்சனல்
அது
ஐயா, இங்க கூடியிருக்கிற அத்தனை
பிரச்சனை, பட பிரச்சனை இல்லை. இங்க படம் ரிலீஸ் பண்றதுக்கு
ஆமாம் ஆமாம்,
பத்திரிகையாளர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம்.
ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து படத்தை ஓகே நன்றி
எல்லா இஷ்யூலயும் சின்ன சின்ன
இருக்கும், அவ்வளவுதான்.
விஷயங்கள் இருக்கும்.
மனசு கஷ்டங்கள் வரும், அது சார்ட் அவுட் பண்ணலான்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
இல்லை
அதனால வந்து எல்லாம் நல்லபடியா வந்திருக்கு. அது அந்த நல்லபடி எல்லா
ஒன்றும் இல்லை, எதுவும்
சரிங்க சார்.
இதுல
யாரும் உட்கார வைக்கலங்க,
சார் நில்லுங்க சார்.
ப்ரொடியூசர்ல
யாரும் உட்கார வைக்கல.
சார்
ஆமா நன்றி நன்றி.
இருந்து டைரக்டர்ல இருந்து இதுல நடிச்சவங்க இருந்து டெக்னிக்கல் பீப்புள்ல இருந்து இப்ப எல்லா விதத்துல
ஆமா
இருங்க இருங்க
எல்லாருமே
சரிங்க சார், விடுங்க சார்.
இருங்க.
ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க.
சார் விடுங்க சார்.
இன்னைக்கு டேட்ல என்ன சொல்லி முடிச்சேன்
சார் விடுங்க சார். நான் சொல்றது கேளுங்க சார், விடுங்க. இஷ்யூ வேணான்ட்டீங்களா?
Yes yes yes
படத்தை பத்தி கேட்குறேன். படத்தை பத்தி போலாம். சரிங்களா? இத்தனை அவார்டு வாங்கிருக்கீங்க சார்.
கரெக்ட்
நிறைய டைம் அவார்டு வாங்கின படங்கள்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க, படம் கொஞ்சம் டவுன் ஆயிடும்.
yes.
சரிங்களா? அவார்டு வாங்கின படம்லாம் வந்து மேக்ஸிமம் விற்காது. அது நல்லா உங்களுக்கு தெரிஞ்சது.
Okay okay.
சில பேர் வந்து நல்ல படம் எடுத்திருப்பாங்க, அவார்டு அனுப்ப மாட்டாங்க. நீங்க அவார்டு தெரியல பிசினஸ் என்னன்ட்டு. இப்போ எப்படி சார் இருக்கு உங்களுக்கு?
இல்லை, பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் இதை வந்து நாங்கள் பிஸ்னஸ்க்கு எந்த ஒரு இது யார்கிட்டையும் கேட்கல. இது பிஸ்னஸ் பண்ணி கொடுங்கிற ஒரு விஷயத்தையும் நாங்கள் சொல்லலை. டைரெக்டாக வந்து நாங்கள் வந்து மூவி வந்து டைரக்டர் எடிட்டிங் முடிச்சாரு, டப்பிங் முடிச்சாரு. முடிச்ச உடனேயே அந்த 5 பாயிண்ட் சார் கொஞ்சம்
சார், சார் ப்ளீஸ் பழைய கதையே வேணாம் சார். படம் நல்லபடியாக முடிச்சு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க சார், அவ்வளோதான் சார்.
இல்லை சொல்கிறேன், இல்லை முடிச்ச உடனே இம்மீடியட்டாக நாங்கள் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அது எல்லா இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கும் அனுப்பி விட்டாச்சு. அனுப்பின பிற்பாடு we got award. So அதுதான் வந்து இதனுடைய அவார்டு. இது என்னன்னா,
நடிச்சவங்க யாரும் இல்லையா?
அவங்கள தான் கேட்கணும், யாரை கேட்கறது?
ஆமாம்
நீங்க கூப்பிடணும்.
எந்த படத்துக்கும் வர மாட்டாங்க இப்போ.
சார், இது வந்து இது சிம்பிளாக என்ன பண்ணோம்னா, இல்லை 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 சார், விடுங்க விடுங்க sir.
எந்த ஹீரோ வராங்க சொல்லுங்க? யாரும் வரல, எல்லாருமே கூப்பிடுறாங்க. sir Sir please sir, தயவு செஞ்சு டாக்டர், இது ஒரு நல்ல படம், இதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க.
sir இல்லை, என்னன்னா சார், அவ்வளோதான் சார், ஒன்றுமே இல்லை.
டைரக்டர் ப்ரொடியூசருடைய பிரச்சனை இயக்குனர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் உட்கார்ந்து பேசி முடிச்சுப்பாங்க.
ஆமாம்,
தயவு செஞ்சு இதை கான்ட்ரஸ்ட் ஆக்குறீங்க, ஒரு நல்ல படத்தை கொண்டு போய் சேருங்க ப்ளீஸ்.
சரி சரி, ஓகே சார். சார் நீங்க வந்து அவருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ நீங்க கொடுங்க சார்.
Yes sir.
அவரு ப்ரொடியூசருக்கு என்ன நீங்க மரியாதை கொடுக்கணுமோ கொடுங்க சார்.
சார் நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு சார், நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு.
படத்தை நல்லா முடிச்சு.
ஆமாம், நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சார், ஒரே ஒரு கருத்து.